நிவினே, அம்மாவை ஃபங்க்ஷன் கூட்டிட்டு வர முடியுமா பாருடா.
ஏனே நீ வேற?
இல்லடா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனா எல்லாமே சரியாகும்.
அவங்க வர மாட்டாங்கண்ணே. வற்புறுத்தி கூப்பிட்டா வருவாங்க தான். ஆனா ஏன்டா அவங்களை கூப்பிட்டு வந்தேன்னு எல்லாரும் ஃபீல் பண்ற மாதிரி உங்க அம்மா வராங்கல்ல?
ஆ வராங்க நிவினே. எங்க அம்மாக்கு வேற காவிரி விஷயம் தெரியாது. விஜய் வேற பக்கத்துல
இருக்கு, உதறுது இல்ல? அப்படிதான் எங்க அம்மா நினைச்சு நானும்.
ஆனா என்னால முடியாதுடா. எங்க அம்மா
இது சகல பாடிஸ் ரெண்டு களத்துல நிக்கிறாங்களே, என்னவா இருக்கும்?
அப்படியே பண்ணிடுவோம்.
எது இந்த ப்ளூ கலர் அக்கா? ஆமா ஆமா. ஆ சரி.
என்ன
என்ன பத்தியா என்ன நினைச்சிட்டு இருந்த?
அதை விடுங்கோ. நம்ம காம்பவுண்ட்ல ஏதாவது விசேஷமா என்ன? இவாத்துல என்ன?
இல்லண்ணே, முதல்ல அதை முடிச்சிருவோம்.
இல்ல நிவினே, நான் இதெல்லாம் முதல்ல பிளான் பண்ணிட்டேன்.
அப்படியா? சரி ஓகே.
அவ ஆத்துல ஒரு குட்டி பொண்ணு இருக்காளோ? நோ.
ஆமா,
அவ பெரிய பொண்ணாயிட்டாடா அம்பி. இப்ப உனக்கு புரியலதா?
சாரி சாரி, நன்னா
அப்பா நீ இருக்கியா விஜய்? அந்த குட்டி பொண்ணு பயடா.
புரிஞ்செடுத்து மாமி, நன்னா புரிஞ்சு. ஃபங்க்ஷன்ல என்னெல்லாம் பண்ணுவா?
என்ன பண்ணுவா? நாங்கெல்லாம் தலைக்கு ஜல ஊத்தி சிம்பிளா தான் பண்ணுவோம். இவாளா சவுத் சைடோ நோ பெருசா செய்வா. ஆனா நேக்கும் அதை பத்தி பெருசா தெரியாது ராம்பி. சினிமால பார்த்ததுதான். நிறைய வரும், அப்படி பார்த்ததுதான்.
ஓ, அப்புறம் மாமி,
மாமா முறையில இருக்கிறவாலும் சீர் செய்யலாம். இதோ இப்போ சீரே செய்ய போறானா?
ஓ, அப்போ அப்படிதானே மாமி?
ஆ,
ரைட்டு. சி
இந்த Dress சூப்பரா இருக்குடி. மா, அவர் தான் வாங்கி கொடுத்துட்டு போனாரு. இப்பதானே பட்டு பாவாடை சட்டை எடுத்து கொடுத்துச்சு, அதுக்குள்ள எதுக்கு இன்னொன்னு புது துணி போட்டு உட்கார வைக்கணும்? மா, இப்போ தண்ணி ஊத்தி தான் குளிக்க வச்சோம். தெரியாத மாதிரி பேசாதடி. மேல கூத்துறதெல்லாம் கணக்கு இல்ல. மா, அப்படி பார்த்தாலும் குமரன் மாமா தானே வந்து செய்யணும். எங்க மூணு பேருக்குமே அவர் தானே வந்து தண்ணி. நான் இல்லங்கல, உங்க அத்தை வந்து தலைக்கு தண்ணி ஊத்துனதுக்கு பின்னாடி நேத்து வாங்கிட்டு வந்த பட்டு பாவாடை ஒட்டிக்கு ரெட்டியா செலவு தானே, அதான் கேட்டேன். மா, அவர் ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறாரு. இப்ப இந்த Dress எடுத்ததுனால என்ன செலவாயிடுச்சு செலவு பண்ண சொல்லு. மா, அவர் சம்பாரிச்சு முத முதல்ல ஒரு விஷயத்தை எடுத்து பண்றாரு, அதுல அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். தம்பி பொறுப்பா எல்லாத்தையும் எடுத்து பண்றதை பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்கு. இருந்தாலும் கையை கொஞ்சம் சுருக்கி அதை சாப்பிட கொடு. என்னடி பாக்குற? பச்சை முட்டை. பச்சை முட்டையே சாப்பிட முடியாது. நான் எப்படிக்கா பச்சை முட்டை சாப்பிட முடியும்? ஏய், நாலு முட்டை கொடுத்துச்சு தெரியுமா? அதுவும் கொடைக்கானல்ல நம்ம வீட்டுல கோழி வேற வளர்த்தோம்ல. அம்மாக்கு எப்ப நர்மதா பயப்படாதடி, டக்குனு வாங்கிட்டு அந்த எண்ணெய் குடிச்சுக்கோ, ஒண்ணுமே தெரியாது. ஏய், நல்லெண்ணெய் தாண்டி ஒண்ணுமே பண்ணாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதையும் கொஞ்சம் குடிச்சுக்க. ஏய், ஏன் இப்படி மிரட்டுற? ஏஜ் அட்டன் பண்ணதுனால அவ குழந்தை தானே உடனே மாறிடுமா? பதினோரு வயசு தாண்டி ஆகுது அவளுக்கு. சரி சரி. நர்மதா, என்ன இதுக்கு எப்படி முழிக்கிற? இன்னும் களி எல்லாம் இருக்கு. அது வந்து நல்லா தாண்டி இருக்கும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் அம்மாக்கு பயந்தே நான் சாப்பிட்டேன். அம்மா எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வரும். வாங்கிட்டு வரட்டும். நர்மதாவை சாக்கா வச்சு நாமளும் சாப்பிட வேண்டியதான். யமுனா, நர்மதா, நீ ஆ காட்டு. அக்கா, ஆ காட்டு நர்மதா. போட்டாதடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரியா? சரி, நீ ஆ காட்டு, ஒண்ணும் ஆகாது. சரியா? ஆ காட்டு, ஆ காட்டு, ஆ காட்டு. என்ன? குடி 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 குடி. நல்லது நல்லது. ஆ ஆ, இன்னொரு முட்டை குடிச்சா அதே மாதிரி ஒரு முட்டை தான் இருக்கு, குடிச்சிரு. ஆ ஆ சரி சரி, குடி குடி குடி. ஆ, லைட்டா குடி, லைட்டா குடி. ஓகே ஓகே ஓகே, அவ்வளவுதான் அவ்வளவுதான். முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது. ஆ அவ்வளவுதான்.
நர்மதாவுக்கு நானும் மாமா தானே.
நேக்கும் அதை பத்தி பெருசா தெரியாது டாம்பி, சினிமால பார்த்ததுதான். பாரதி ராஜா தெரியுமோ? நோ?
அண்ணே, நீ சொன்ன ஃபேன்சி ஐட்டம் சாப்பி.
வீட்டு பக்கத்துல வாங்கிக்கலாம்.
அண்ணே, இந்த சந்தனம் குங்குமம்.
கங்கா நான் செலக்ட் பண்றது நல்லா இருக்குன்னு சொல்லுவா.
ஓ,
யமுனாவா? சும்மா காமெடி பண்ண தெரியுமே.
இது எதுக்கு சிரிக்கிற நீ? அப்போ யமுனா காமெடி பேசி ஆ ஆ மச்சினிச்சிக்கு நல்லா முட்டு கொடுக்குற நீ, இறங்கி வா போலாம்.
சாரி, அதான் வீட்டு வேலையெல்லாம் பெருசா தெரியாது.
ஆ அண்ணே,
அண்ணே, பொண்ணு வந்து வயசுக்கு வந்திருக்கா.
ஏண்ணே யார் கொடுத்தா என்னண்ணே?
டேய் இருடா, நான் பாத்துக்கிறேன். இல்ல நிவினே, நான் நிறைய செய்யணும். நான்
சரி கொடு.
ம்
என்ன வாங்கண்ணே?
அண்ணே, மல்லி மழை எவ்வளோ?
முளை எண்பது ரூபாண்ணே.
எண்பதா?
எண்பதா? சரி, அப்போ ஒரு எழுபதாவது கொடுங்க, ஒரு அஞ்சு முழம் கொடுங்க.
நான் கட்டுப்படி ஆகாதுண்ணே, அந்த ரேட்டு வராதுண்ணே.
சரி நீ.
ஓகே, ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அதெல்லாம் ஒரு பதட்டமா வேணாம் தாத்தா. நான் உங்களுக்கு ஒரு குட்.
ஏங்க, கீசர் காலையில இருந்து ஒர்க் ஆகவே இல்லைங்க. கொஞ்சம் எலக்ட்ரிஷியனுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பாருங்க.
சொல்லுப்பா, என்ன என்ன பண்ணி வச்சிருக்க?
தாத்தா, இன்னைக்கு என்ன பண்ணியா தாத்தா? எனக்கு குட் நியூஸ்ல தான் கால் பண்ணேன்
அப்படியா? அட, குட்டி பொண்ணு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? சந்தோஷம்டா.
யாருங்க? நர்மதாவா?
தாத்தா.
ஆமாப்பா, தாய் மாமன் வீட்டுல இருந்து வரிசை வருவாங்க.
ஆ, அவங்களுக்கு தான் தாய் மாமனே இல்லையா? ஓ, ஹவுஸ் ஓனர் மாமி அதே தான் சொன்னாங்க. அவங்க தான் தாத்தா.
அதோட விட்டுட்டு நீ பேசாம இரு.
ஏன் ஏன் நான் பேசாம இருக்கணும்?
டேய் குமரன், அந்த வீட்டோட மூத்த மாப்பிள்ளடா. அது மட்டும் இல்லாம நம்ம அத்தை பையன். எடுத்து பெரிய ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அப்ப நாமளும் சீர் செய்யலாம். இப்ப நீ செய்ய தேவையில்லை. அதுவும் இல்லாம
இல்ல தாத்தா, நான் சீர் செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் கொண்டு போ தாத்தா. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நம்ம சொந்தக்காரங்க சென்னையில யார் யார் இருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. நீங்க அனுப்பாட்டியும் பரவாயில்ல, நானே பாத்துக்கிறேன். நான் வச்சிடறேன்.
சொன்னாலும் கேட்காம இந்த மாதிரி அக்கா வீட்டுல இருந்து செய்யலாங்க. ஆனா என்ன பண்றதே புரியல.
ஆ, எப்ப சொல்லுங்க சார். இன்னைக்கு என் மாமியார் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாரும். ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் சார். கண்டிப்பா நானே அழைச்சிட்டு வந்துறேன் சார். சரி, okay, thank you thank you sir.
Kaveri, உன் புருஷன் வரலையா?
மாமன் ஊர் பக்கம் இப்படி தான் இருப்பாங்க.
மச்சினிச்சிக்கு விஷயம்.
மாப்பிளையா? மாமன்.